மதுரை மக்களே, welcome to NRG Recruiter. இப்போ நம்ம NRG ரெக்ரூட்டரில் புதுசாக ஒரு அஞ்சு ஓப்பனிங் போயிட்டுருக்குங்க. அது மெயிலுக்கும் ஃபீமேல்ஸ்க்கும் தாங்க. வாங்க, அந்த டீட்டெயில்ஸ், அந்த ஓப்பனிங்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கான டைப்பிஸ்ட் ஓப்பனிங் தாங்க போயிட்டுருக்கு. இது ஃப்ரெஷர் எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி இருந்தாலும் ஓகேங்க. நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் உங்களுக்கு டைப்பிங் மஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும். டைமிங்குமே பார்த்தீங்கன்னா 9:30 to 6:30ன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி உங்களுக்கு 10 சொல்லியிருக்காங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம கே புதூரில் தாங்க. நீங்கள் மேலும் விவரம் தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா மேலுக்கான சேல்ஸ் அண்ட் சர்வீஸ். இது வேறு ஒன்றும் ஓப்பனிங் கிடையாதுங்க. இது வெயிட்டிங் மிஷினுக்கான ஒரு சர்வீஸ் சென்டர் தான். மெயில் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரியாக இருந்தாலும் ஓகே. டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 8:30 சொல்லியிருக்காங்க. சேலரியுமே உங்களுக்கு 12,000 சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் எலிஜிபிள் தாங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரையில் உள்ள பக்கத்தில் சிம்மக்கல்லில் தாங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங்க்கு ஃபீமேல்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. அதுவுமே சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் தான். ஃபீமேல்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தாங்க. டைமிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9:30 to 7 வரை சொல்லியிருக்காங்க. சேலரி உங்களுக்கு 15 வரை சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுமே உங்களுக்கு 1 to 2 years experience மஸ்ட்டாக இருக்கணும். இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ரேஸ் கோர்ஸ்க்கு தான் இந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. சோசியல் மீடியா தெரிஞ்ச எந்த பொண்ணாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கான சைட் இன்ஜினியர் தாங்க போயிட்டுருக்கு. இது மெயில் தான் மோஸ்ட்லி சூஸ் பண்ணுவாங்க. பிஇ சிவில், டிப்ளமோ சிவில் யாரும் படித்து வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தாங்க. ஸ்கில்ஸ் வந்துட்டு ஆட்டோ கேட் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சைட் டைம் பார்த்தீங்கன்னா 9:30 to 8 வரை சொல்லியிருக்காங்க. முக்கியம் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, எதிர்பார்க்காத ஒரு ஓப்பனிங் வந்துருக்குங்க. அதான் நம்மளோட பார்ட் டைம் ஜாப்பு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டலில் டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அது நம்மளுக்கு பார்ட் டைமாக தாங்க கேட்டிருக்காங்க. அதுவுமே டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் 5:30 to 8:30 வரை இருக்கும். வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரையில் உள்ள காளவாசலில் தாங்க கேட்டிருக்காங்க. என்ன மதுரை மக்களே, சொன்ன ஓப்பனிங்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா எங்கள் NRG ரெக்ரூட்டரை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மதுரை மக்களே.